Tirupati செல்லும் பக்தர்களுக்கு குட்நியூஸ். இனி இரண்டு மணி நேரத்தில் சுவாமி தரிசனம். திருப்பதி சர்வ தரிசனத்துக்கு வரும் பக்தர்களுக்கு விரைவில் தரிசனம் கிடைக்க நடவடிக்கை எடுப்பதாக திருமலை திருப்பதி தேவஸ்தானம் அறிவித்துள்ளது. திருமலை திருப்பதி தேவஸ்தானம் குழு திருமலை கோவில் நிர்வாகம் மற்றும் அதன் வசதிகளை மேம்படுத்துவதற்கு பல முக்கிய முடிவுகளை எடுத்துள்ளது. குறிப்பாக ஸ்ரீவாரி தரிசனம் குறித்து சாமானியர்களுக்கு நல்ல செய்தியை அறிவித்துள்ளது. எனவே தற்பொழுது திருப்பதி ஏழுமலையானை தரிசிக்க இப்போது மணிக்கணக்கில் வரிசையில் நிற்க வேண்டிய அவசியமில்லை. திருமலை கோவில் வளாகத்தில் அரசியல் விவாதங்களுக்கு தடை விதித்தது டிடிடி வாரியம் முக்கிய முடிவை எடுத்துள்ளது. கோவில் ஆன்மீகத்தில் கவனம் செலுத்த வேண்டும், அரசியல் செல்வாக்கு இல்லாமல் இருக்க வேண்டும் என்று திருப்பதி தேவஸ்தான நிர்வாகம் விரும்புகிறது. அரசியல் விஷயங்களுக்கு தடை தொடரும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் விருந்தினர் இல்லங்களுக்கு தனிப்பட்ட பெயர்கள் இருக்கக்கூடாது என்றும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. திருமலையில் உள்ள விருந்தினர் இல்லங்களுக்கு தனிப்பட்ட அரசியல் பெயர்களை வைக்கக்கூடாது என்று தேவஸ்தான நிர்வாகம் முடிவு செய்துள்ளது. இந்த விதி கோவில் வளாகத்தின் பாரம்பரிய ஆன்மீக சுற்றுச்சூழலை பாதிக்கும் நோக்கத்துடனும் உள்ளது. திருமலை திருப்பதி தேவஸ்தானம் ஆளுகை குழு தோட்டத்தில் எடுக்கப்பட்ட முக்கிய முடிவுகளில் தரிசனங்களும் ஒன்று. இனிமேல் பக்தர்களுக்கு விரைவில் ஸ்ரீவாரி தரிசனம் கிடைக்க தேவையான ஏற்பாடுகளை செய்ய உள்ளதாக டிடிடி தெரிவித்துள்ளது. நீண்ட காத்திருப்பு நேரம் குறித்த அதிகரித்து வரும் கவலைகளுக்கு மத்தியில் சர்வ தரிசன டிக்கெட்டுகளை கொண்ட பக்தர்கள் இரண்டிலிருந்து மூன்று மணி நேரத்திற்குள் தரிசனம் கிடைக்கும் வகையில் ஏற்பாடுகள் செய்வதாக அறிவித்துள்ளது. சர்வ தரிசனம் உட்பட அனைத்து தரிசனங்களின் நேரத்தையும் குறைக்க தொழில்நுட்ப உதவியை பெற உள்ளதாகவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் ஸ்ரீவாரி தரிசனத்திற்காக சாமானியர்கள் உட்பட அனைவரும் காத்திருக்க நேரத்தை குறைத்து யாத்ரீகர்களுக்கு சிறந்த அனுபவத்தை வழங்க உதவும். சாமானிய பக்தர்களுக்கு விரைவாகவே ஏழுமலையானை தரிசிக்க தேவையான செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தின் மூலம் மெய்நிகர் வரிசைகளை அமைத்து வெறும் இரண்டு மூன்று மணி நேரத்தில் திருமலை ஸ்ரீனிவாசரை தரிசிக்க தேவையான வகையில் நடவடிக்கை எடுப்பதாக டிடிடி அதிகாரி சியாமலா ராவ் தெரிவித்துள்ளார். விசாகப்பட்டினத்தில் உள்ள சாரதா பீடத்தின் குத்தகை ஒப்பந்தத்தை ரத்து செய்ய டிடிடி வாரியம் முடிவு செய்துள்ளது. கூடுதலாக சாரதா பீட கட்டிடத்தை நேரடியாக நிர்வகிக்க டிடிடி குழு கட்டுப்பாட்டை எடுக்க விரும்புவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹிந்து அல்லாத ஊழியர்களுடைய சேவைகளை முடிவுக்கு கொண்டு வரவும் தேவஸ்தானம் போர்டு முடிவு செய்துள்ளது. கோவிலில் பணிபுரியும் ஹிந்து அல்லாத மதங்களை சேர்ந்த ஊழியர்களுடைய சேவைகளை நிறுத்துவதாக டிடிடி அறிவித்துள்ளது. இந்த முடிவு கோவில் ஊழியர்கள் அமைப்பின் மதம் மற்றும் ஆன்மீக விழுமியங்களுக்கு ஏற்ப செயல்படுவதை உறுதி செய்ய எடுக்கப்பட்டது. வாரியம் எடுத்த முடிவுகள் திருமலையின் புனிதத்தன்மையை பேணுவதற்கும் செயல்திறனை மேம்படுத்துவதற்கும் ஒட்டுமொத்த பக்தர்களுடைய அனுபவத்தை மேம்படுத்துவதற்கும் நோக்கமாக கொண்டவை என்று சம்பந்தப்பட்ட வட்டாரங்களும் தெரிவிக்கின்றன. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.